ஊது பார்க்கலாம், ஊது பார்க்கலாம். ஆஃப் பண்ணு, லைட் ஆஃப் பண்ணு.
ஊது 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 ஊது.
இறங்கி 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 ஊதுல.
இரு இரு, ஒரு நிமிஷம் இருடா.
குடி.
ஓகே, ஊது வா, ஊது வா, ஊது வா.
குடி ஊது.
வா, ஊது.
கீழே ஊது, கீழே ஊது.
ஊது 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 ஊது.
ஊது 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 ஊது. வா.
Happy
ஐயா.
birthday to you. Happy birthday to you. May God bless you, dear. May God bless you, dear.
ஆயா ஆயா, வாங்க.
May God bless you, dear.
ஆயா, எங்க அம்மாக்கு.
வாங்க. May God bless you, dear.
ஆயா கூட்டு, ஆயா கூட்டு. ஐயா வா, ஐயா வாங்க. Okay, super super. ஐயா, ஓகே.
போதும், போதும்.
அப்பா கூட்டு. கொஞ்சம் கொஞ்சம் குழந்தைங்க ஜுரம் இருக்கும். ஐயா, கேக் கட்டிங்
அம்மா கொடு, அம்மா கொடு. அம்மா, அம்மா.
அப்பாவுக்கு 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 அப்பாவுக்கு
கிருஷ்ணா, நீ குட்டு, அந்த குழந்தை குட்டு.
அப்பாவுக்கு அத்திக்கு.
டாடி குடு, டாடி குடு, சாக்லேட்.
அது கூட்டு, அப்பா கூட்டு. அவர் சாக்லேட்ல சாப்பிட மாட்டாரு, கொலஸ்ட்ரால்.
இந்த அத்தி அத்தி அத்தி.
இரு, ஷாக் ஆயிட்டா, ஷாக் ஆயிட்டு.
அத்திக்கு அத்திக்கு அத்திக்கு.
அத்தைக்கு, அத்தைக்கு, அத்தைக்கு.
அத்தி கேக் கூட்டுறா.
இந்த இந்த அத்தி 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 கேக். அது அத்தி அத்தி கேக்.
அது அத்தி கொடு.
Godwin, happy birthday.
ஐயா, நீ ஏகையா ஏகையா, நீ ஊட்டிக்கோ, அப்பா நீ ஊட்டிக்கோ.
அத்தி. அப்படியே ரெடி வா.
பாப்பா கொடு.
ரெடி, விட்டு விட்டு.
ரெடி வா, ரெடி வா. Okay, thank you, God bless you. எழுந்தினா எல்லாம் சாப்பிட்டுடலாம்.
யார் யார்?
இப்போ வயிற்று பசி கூட எல்லாருக்கும்
லாசரையா, வாங்க வாங்க. ஐயா, வாங்க வாங்க வாங்க.
குழந்தை இருக்கு பக்கத்துல.
இருக்கு. இது எப்படி ஆஃப் பண்ணு?
அது ஆஃப் பண்ணுங்க.
போட்டோ எடுத்துங்க. கரங்களை நீட்டி மகனை ஜூடாவை கர்த்தர் வளர்த்து கர்த்தரே நடத்தி கொடுக்கும்படியாய் வாலிப காலத்துல மகன் உண்மையாகவே பலவான் கையில் இருக்கிற அம்புக்கு ஒப்பாய். வேதம் சங்கீதத்துல ஐயா படிச்ச சங்கீதத்துக்கு கீழே இருக்கும், பலவான் கையில கொடுத்த அம்பை போல. இப்ப நம்ம எல்லாமே கொஞ்சம் நோஞ்சாங்கள கூட இருப்போம். ஆனா ஐயா பார்த்தா நல்லா வாட்ட சட்டமாகிறாரு அவர். அது கீழே அந்த வசனத்துக்கு கீழே இருக்குது, அந்த சத்துருக்களுடைய அம்புகளை சேகரித்து அம்பாரத்துல வச்சுப்பாங்களாம். அப்பேற்பட்ட ஆசீர்வாதம் இந்த ஜூடாவுக்கு உண்மையாகவே வந்தபடியாய் கரங்களை நீட்டி கொஞ்ச நேரம் சோத்திரம் சொல்லுங்க. சோத்திரம் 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 ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த குடும்பத்தை கர்த்தர் உண்மையாக இந்த சுற்றி உள்ள குடும்பங்களை கூடுகைக்கு ஒரு சமாதானத்தை கூறுகிற ஒரு குடும்பமாய் கர்த்தர் எழுப்பும்படியாய். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த குடும்பத்தின் மேல வெற்றியின் கொடியை கர்த்தர் ஏற்றும்படியாய். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த குடும்பத்தில் எப்போதும் சந்தோஷ சமாதானம் நிலைத்திருக்கும்படியாய். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த குடும்பம் கண்மணி மேலே எரிகிற தீபமாய் மாற்றும்படியாய். இந்த குடும்பத்தில ஜூடாவை ஒலிவ மர கன்றுவை போல வளரும்படியாய், செழித்தோங்கும்படியாய் கர்த்தர் உண்மையாக ஒலிவ மரத்துக்கு இருக்கிற தன்மை எல்லாவற்றையும் கர்த்தர் கிருபையாய் கொடுக்கும்படியாய் ஸ்தோத்திரம் சொல்லுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பரிசுத்த பிதாவே, இந்த கூடுகை ஆண்டவரே நீங்க ஆசீர்வதித்து கொடுத்தபடியால் நன்றி. இந்த குடும்பத்தை நீங்க தெரிந்து கொண்டபடியால் நன்றி. இந்த குடும்பத்துல உண்மையாகவே நீங்க ஆண்டவரை தங்கி இருக்கிறபடியால் நன்றி. இந்த குடும்பத்துல எப்போதும் சந்தோஷம் சமாதானம் நிலைத்திருந்து வருகைக்கு ஆயத்தப்படுத்தும்படியால் நாங்கள் வேண்டுகிறோம். நாங்கள் யாவரும் நீங்க வரும் பொழுது குற்றமற்றவர்களை எதிர்கொண்டு வர எங்களை நீங்க அபிஷேகம் பண்ணும்படியாக பாதுகாத்துக் கொள்ளுங்க, பரிசுத்த கொடுத்தீங்க. இயேசு ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என்னுள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆசீர்வாதம் சொல்றது.
நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் விசேஷமாய் பிறந்த நாள் காண்கிற அருமையான விழாவோடும் குடும்பத்தாரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வருகை மட்டும் இருந்து காப்பதாக.
ஆமென், ஆமென். கோகுல் ராஜே, கோகுல் ராஜே, ஓ தேவனுக்கு மகிமை பாடுங்க.
அல்லேலூயா.
இதுல கலந்துங்க.
தேவனுக்கு மகிமை தூக்கி எடுத்தார், என்னை தூக்கி எடுத்தார் இயேசு. தம் கரத்தை நீட்டி ரட்சித்தாரே. ஓ தேவனுக்கு மகிமை. நான் இயேசுவை நேசிக்கிறேன், மென்மேலும் நேசிக்கிறேன். கரையில் நான் இன்று அவரை என்றென்றும் வாழ்த்துவேன். கரையில் நான் இன்று அவரை என்றென்றும் வாழ்த்துவேன்.
ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென். கர்த்தர் நல்லவர்.
கிருபையினாலே இந்த நாள் கூட அருமையான சகோதரன் வீட்டிலே நாம் அருமையான மகனுடைய பிறந்த நாளை நினைவுகூரும்படியாய் கர்த்தர் கொடுத்திருந்த கிருபைக்காக கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன்.
வா.
அது எப்படி அவருடைய அப்பா இயற்கை வென்றான்னு ஒரு விசேஷமான ஒரு பெயரோடு இருக்கிறது போல இவரும் எல்லா வியாதி நோய் எல்லாத்தையும் வென்று இன்றைக்கு ஒரு ஜீவனுள்ள சாட்சியாக இந்த கூடுகையில வைத்திருக்கிறார். வரக்கூடிய நாட்களிலேயும் இன்னும் ஒரு மூலமாக ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த அருமையான சாயங்கால வேளையிலே தகப்பனே, இந்த அருமையான கூடுகை மூலமாக அருமையான சகோதரர் வீட்டை நாங்கள் கூடி ஆண்டவரே உம்மை பாடி துதிக்க நீர் செய்த நன்மைகள் எல்லாம் நாங்கள் நினைத்து அப்பா இன்றைக்கு நீர் ஜீவிக்கிறவராக உயிருள்ள எப்படி திரிந்தவர் இன்றைக்கு எங்கள் மத்தியிலே நீர் அற்புத மூர்த்தியாக நீர் இருக்கிறதுக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், சோதிக்கிறோம் அப்பா. சொல்லப்பட்ட ஒவ்வொரு ஜீவனுள்ள வார்த்தைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பிள்ளையை பிரம்பினால் அடிக்கும் போது அவன் திருந்துவான் என்று நீதிமொழியிலே நாங்கள் வாசித்து ஆண்டவரே தியானித்தது போல அருமையான பிள்ளைகளை ஆண்டவரே, பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம் அப்பா. நீர் கொடுத்த அந்த சுதந்திரம் லேட்டாக கிடைத்தாலும் ஆண்டவரே சத்துருக்களுக்கு முன்பதாக வெட்கப்படுத்தாதபடி கர்த்தாவே நீர் மகனை உயர்த்தி வெற்றி சிறக்க பண்ணதுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். அருமையான இந்த குடும்பத்தை நீர் ஆசீர்வதியும், மகனோடு உடைய கரம் கூட இருக்கட்டும் அப்பா. ஊழியத்தின் பாதைகள் இன்னும் வல்லமையாக எடுத்து நீர் பயன்படுத்த முடியாத துதிக்கிறோம். அருமையான கொடுத்த மகளுக்காய் அப்பா மனைவிக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், சோதரிக்கிறோம். சங்கீதம் 128 நாங்கள் வாசித்து தியானித்தது போல மனைவி திராட்சை கொடி போல் இருக்கிறாள் என்று வாசித்தது போல தகப்பனே அருமையான மகளுக்கு கொடுத்த எல்லா ஞானத்துக்காக ஸ்தோத்திரம் அப்பா. புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை தன் கைகளினால் கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீ தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள் என்று நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறது போல குடும்பங்களை கட்டுகிறவர் நீர் அல்லவா, ஆவிக்குரிய மாளிகையை கட்டி எழுப்புகிறவர் நீர் அல்லவா தகப்பனே. மகளுக்கு கொடுத்த எல்லா கிருபைகளுக்காக ஸ்தோத்திர. குடும்பத்தை ஆசீர்வதி கொடுத்த தாயாருக்காய் அந்த நாட்களிலே கொடுத்த எல்லா அற்புத சுகத்துக்காய் நன்றி செலுத்துகிறோம். கொடுத்த அருமையான சகோதரிக்காய் சொந்த பந்த ஒவ்வொருவரையும் உம்முடைய காத்து தரணும் கர்த்தாவே. நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று யோசுவா சொன்னது போல குடும்பமாக ஆண்டவரே அற்புதமும் அடையாளமாய் நீ வைத்திருக்கிறதா ஸ்தோத்திரம். வரக்கூடிய நாட்களிலே ஆண்டவரே இந்த கூடுகையின் மூலமாய் நீ செய்ய வைத்திருக்கிற எல்லா திட்டங்களுக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திக்கிறோம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், தேவரீர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாத இந்த வார்த்தையின்படி கர்த்தாவே இந்த 2025ஆம் வருடத்திலே கூடுகையின் மூலமாய் நடைபெற போகிற எல்லா ஊழியங்களுக்காய் உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. கூடுகையில் இருக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே ஆவியானவர் இன்னும் நீர் பலப்படுத்துவீராக. வேதத்தினுடைய ரகசியங்களை அறிந்து கொள்ளும்படியாய் மன கண்களை திறந்தருளும் அப்பா. ஒரு ஜெப வீரனாக அநேகருக்கு ஜெபிக்கும்படியாய், அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காய் ஜெபிக்கும்படியாய், உம்மை பற்றி அறியாத ஜனங்களுக்கு, இருளில் இருக்கிற ஜனங்களுக்கு வெளிச்சத்தை கொண்டு போகும்படியாய், சுவிசேஷமாக நீ நற்செய்தியை கொண்டு போகும்படியாய் ஒவ்வொருவருக்கும் நீர் ஆண்டவரே வேண்டிய கிருபைகளை தாரும் ஐயா. எடுத்து பயன்படுத்தும்படியாக துதிக்கிறோம். முன்னின்று நடத்துகிற அருமையான சாலமோன் பிரதருக்காய் நன்றி செலுத்துகிறோம். லாசர் ஐயாவுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இயற்கை பிரதருக்காய் நன்றி, மணிவண்ணனுக்காய் நன்றி, சவுந்தர் பிரதருக்காய் நன்றி, கோராய்க்காய் நன்றி, ஐயாவுக்காய் நன்றி. போர்வருக்கு நன்றி அப்பா. உண்மையான சாலமோன் ஐயாவுக்காய் நன்றி. இதை கலந்து கொண்ட ஒவ்வொருவருக்காய், ஜெயக்குமாருக்காய் ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நாங்கள் இந்த ஜெப வேளையில நினைக்கிறோம் ஆண்டவரே. நீர் அன்னைக்கு 12 சீஷர்களை தெரிந்து கொண்டது போல அப்பா, இந்த கூடுகையில ஒவ்வொருவரையும் தெரிந்து கொண்டீர் ஆண்டவரே. அழைத்தவர் நீர் அப்பா. நீரே எங்களை அழைத்தவர், உண்மையுள்ளவர். நீர் எங்களை உண்மையுள்ளவர் என்று எண்ணி அப்பா, இந்த ஊழியத்துக்கு ஏற்படுத்தினபடினால் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. எந்த துன்பமோ, தொல்லையோ, வியாதியோ, பலவீனமோ, நிந்தனையோ, அவமானமோ அப்பா, உம்முடைய அன்பை விட்டு பிரிக்காமல், இந்த கூடுகையை விட்டு பிரிக்காதபடி ஒவ்வொருவரையும் நீர் எடுத்து பயன்படுத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். நாளை கூட தகப்பனே, இந்த அருமையான குடும்பத்துக்காய் மறுபடியும் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆவியானவர், ஆண்டவரே, நீர் ஆசீர்வதிப்பீராக. யோபு 1:10-இன் படி நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைத்தீர் என்ற வார்த்தையின்படி கர்த்தாவே, ஆட்டுக்குட்டியார் ரத்தத்தை நாங்கள் தெளிக்கிறோம் ஆண்டவரே. வியாதி வராதபடி, பலவீனம் வராதபடி அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிங்கப்பா. ஒரு ஆண்டவரே, மலையின் மேல் வைக்கப்பட்ட ஆண்டவரே விளக்காக அப்பா, பூமிக்கு உப்பாக, உலகத்துக்கு வெளிச்சமாக எடுத்து பயன்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். சந்தர்ப்ப சூழ்நிலையினாலே வர முடியாத ஒவ்வொரு சகோதரருக்காய் ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கிறோம். அடுத்த கூடுகையிலே கொண்டு வந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். எல்லா துதி, கனம், மகிமை உம்மொருவருக்கே ஏறெடுக்கிறோம். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் மிகுந்த மனத்தாழ்மையுடனே கெஞ்சி கேட்கிற நல்ல பிதாவே.
ஆமென், ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம். இயற்கை வாங்க. தமிழ் செல்வி வாமா. கேக் வெட்டிடுங்களா?
வாங்க, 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 டாடி கிட்ட.
வா, இயற்கை வா. இது ஆஃப் பண்ணுங்க. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஓகே, எல்லாரும் குழந்தைக்கு நேராய் கண்கள், கைகளை நீட்டி ஜெபிக்க பரிசு ஜெபம் பண்ணிருக்கோம். குழந்தைக்கு தமிழ் செல்வி.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.